Hello friends, welcome to Delfin Dominic Khichdi life. இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது thakkali sadam. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் 4 பல் பூண்டு நீல வாகில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதும் நான் 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி 1 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை இது கூட போட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சு 5 மினிட்ஸ் வச்சுக்கலாம். மணக்க மணக்க தக்காளி சோறு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.